3. ஆலய பிரதர்ஷனமும் அதன் மகத்துவமும். நம்மில் பலரும் ஆலயத்திற்கு செல்கின்றோம், பிரதர்ஷனம் செய்கின்றோம். ஆனால் எதற்காக வலதுபுறத்தில் இருந்து இடப்புறமாகச் செல்ல வேண்டும்? சில ஆலயங்களில் சில கட்டுப்பாடுகள் அதற்கு ஏன் என்பது பற்றியோ அதன் மகத்துவம் என்ன என்பதை தெரிந்து கொள்வதில் ஆர்வம் காட்டுவதில்லை. அவற்றை தெரிந்து கொண்டு வழிபடுவதின் மூலம் நம்பிக்கைகள் இன்னமும் ஆழமாக பதியும். அதன் விளைவாக எழுந்ததே இந்த சுருக்கமான வீடியோ. ஆலயத்தில் அல்லது எந்த பூஜைகளிலாவது வலதுபுறத்தில் இருந்து துவங்கி பிரதர்ஷனம் செய்யப்பட வேண்டும் என்பதின் காரணம் என்ன எனில், இறைவன் தன் வலக்கையை தூக்கியே நமக்கு ஆசிகள் தந்து அருள் புரிகின்றார். ஆகவே அவர் அருள் தரும் வலது புறத்தினை நோக்கியே எந்த நல்ல காரியத்தையும் செய்யத் துவங்க வேண்டும் என்பது ஒரு ஐதீகம். மேலும் எந்த ஒரு நல்ல செயலையுமே செய்வதற்கு சாப்பிடுவது முதல் மனிதர்கள் வலது கையையே பயன்படுத்துகின்றனர். இடது கை பழக்கம் உள்ளவர்கள் கூட இடது கையை வேறு செயலுக்கே பயன்படுத்துவார்கள். பூஜை செய்யும் போது பூக்களை வலது கையினால்தான் போடுவார்கள். உயிர் எழுத்துக்களை பாருங்கள், அவை அனைத்துமே வலது பக்கத்தை நோக்கியே செல்லும். இந்துக்கள் போட்டுக்கொள்ளும் பூணலின் மேல்புறம் வலப்புறத்தின் உச்சியிலேயே உள்ளது. இடதுபுறத்தில் உள்ள இதயம் நின்று விட்டால் மனிதன் இறந்து விடுவான். ஆகவே இடதுபுறம் துயரத்தை தரும் இடம் என்பதினால் ஆண்டவன் உள்ள இடம் வலப்புறமாக கருதப்பட்டது. திருமணம் ஆன பெண்ணை வலது காலை வைத்து உள்ளே வா என புகுந்த வீட்டினர் அழைப்பார்கள். திருமணம் ஆனதும் பக்கத்து பக்கத்தில் நிற்கும் கணவன் மனைவியை வலது கைகளால் பிடித்து கொண்டு நின்றபடியே ஆசிகளை பெற்றுக் கொள்ளுமாறு கூறுவார்கள். மேலும் விநாயகருக்கும் முருக பெருமானுக்கும் ஏற்பட்ட சச்சரவில் இருவருமே வலப்புறத்திலிருந்தே ஓடத் துவங்கினார்கள். விநாயகர் தமது பெற்றோர்களை வலப்புறமாகச் சென்று பிரதர்ஷனம் செய்து வெற்றி கனியை பெற்றதினால் வெற்றிக்கு வலப்புறம் என்ற நம்பிக்கை வந்தது. இப்படி பல விதத்திலும் வலது பக்கமே முக்கியத்துவம் பெற்றவையாக அமைந்து இருந்துள்ளன. ஆகவே நல்ல காரியங்களை வலப்புறத்தில் இருந்தே துவக்க வேண்டும். வலப்புறத்தில் உள்ள ஆண்டவனை நம் வலக்கையினால் பிடித்து கொண்டே செல்ல வேண்டும் என்ற நம்பிக்கை அதனால் தான் பிரதர்ஷனத்திலும் உள்ளது. ஆகவேதான் நாம் பிரதர்ஷனம் செய்யும்போது ஆண்டவனின் ஆசிகளை தரும் வலது கையை நோக்கிச் சென்று ஆசிகளை பெற்றுக்கொண்டு அதற்கு நன்றியாக அவர் சரீரம் முழுவதற்கும் நம்முடைய பணிவான வணக்கங்களை தெரிவிக்க அவரை சுற்றிவிட்டு அவர் முன் வந்து நின்று நன்றி கூறிவிட்டு திரும்புகின்றோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.